ரொம்ப நல்லா இருக்கும் பாப்பா.
வாவ், நல்லா இருக்கு. 3 3 4 5.
என்னப்பா?
1 2 3 4 5 6 6.
ம். எங்க போற தீர கூட்டு? எங்க போற?
பாப்பா.
சரி வாங்க வாங்க வாங்க, அப்படியே மெதுவா மெதுவா ஓடாத, மெதுவா வா தீரா.
பேப்பர் வேண்டாம்.
தூரமா போமா, என் கிட்ட வராத. எல்லாம் பேசுறது எல்லாம் உள்ளோம் அப்படி. ஓ, இதெல்லாம் கட்டுறாங்க பாருங்க இந்த கோட்டெல்லாம். அன்னைக்கெல்லாம் கட்டாம இருந்துச்சு தெரியுமா? ஃப்ரீயாக தான் இருக்கு கோயில். என்னம்மா?
ஆமா.
கோயில் அன்னைக்கு இங்கே நம்ம வரும்போது இங்கே எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு தெரியும்ல?
ஆ, அப்ப இல்ல, என்னன்னு தெரியல.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே.
ஆ. இன்னைக்கு என்ன மண்டேவா?
இன்னைக்கு மண்டே.
கூட்டம் எல்லாம் மோதிட்டு இருந்துச்சு.
அன்னைக்கு நல்லா, ஆனால் அன்னைக்கே நம்ம பார்த்துட்டு வந்துட்டோமே.
ஆமா.
கள்ளழகர் கோயில், அழகர் கோயில் வந்திருக்கோம் பாருங்க. இந்த வாண்டு நடந்தா வரணும்.
ஏய், கால் ஃபுல்லா அழுக்குங்க.
ஆமா,
ஏய், இதுல விடுங்க இல்லைண்ணா.
வா, நம்ம உள்ள போயிடலாம். உள்ள போயிட்டு இருக்கிறோம். ஓ, கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
வேற யாரும்.
அழகர் கோயிலுக்குள்ள வந்துட்டோம்.
திருத்தணி மட்டும் ஒரு
திருத்தணி மட்டும் இருக்கணும்.
திருத்தணி வாங்க, ஏப்ரல் போறோம். ஏப்ரல் வந்துன்னா போகலாம். இல்லைம்மா, ஏப்ரல் நாங்கள் சைட் வேலை இருக்கு.
ஏன்னா எனக்கு அப்பா இல்லாட்டி ஸ்கூல் போக முடியாது. நானும் அப்பா கூட போயிடுவோம். நீ வந்து
நம்ம அன்னைக்கு வந்தோம்ல லியா கூட. லியா வந்தால இங்க ஞாபகம் இருக்கா?
ஆனா இது அன்னைக்கு ரொம்ப கூட்டம்.
ஆமா.
இன்னைக்கு கூட்டம் இல்லை.
ஏப்பா, சாமி கோயில்.
அப்புறம் இங்க ஒரு இது யானை பார்த்தோம்லப்பா.
ஆமா, யானை இருக்கு. யானை பார்த்தோம்லப்பா. யானை. யானை யானை மாமா.
அம்மா இருக்குது.
இங்க இல்ல போலையம்மா. உள்ள இருக்கா?
யானை மாமா, யானை மாமா.
காசு சேஞ்சே இல்லை.
யானை மாமா, யானை மாமா.
சேஞ்சே வைக்கலையே.
நடந்து போகிற வழி சரிங்களா? அந்த மேலே வந்து தீர்த்தம், ராக்காயி அம்மன் கோயில் தீர்த்தம். நடந்து போகலாம் எப்படி?
பழமுதிர்ச்சோலை.
இல்லை, அதான் இப்படி நடந்து போயிருப்பாங்க போல. முன்னாடி ரோடு கிடையாதாம்மா. இங்கே வா, இங்கே வா. நீ எங்கே போகிறப்பா? வாப்பா போகலாம், கோயில் போயிட்டுலாம், சாமி பாட்டுலாம். எங்கே போகிற? ஆ சரி வா, பார்த்துட்டு வரலாம். வா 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 வா. முன்னாடி கூட நடந்து போவாங்க. அதான் Kallazhagar கோயிலுக்கு நடந்து போகிற அப்படியே இப்படி மேலே ஏறி போவோம் போல நடந்து.
அந்த போது
பழமுதிர் போது போகிற வழி அங்கே தெரியுதா?
யாருமே நடக்கல.
ஏன் பாப்பா?
யாருமே நடக்கல.
இது டைம் ஆகி இருக்கலாம், நடக்க மாட்டான், பகல் நடப்பாங்க. அங்கே தான் யானை இருப்ப. ஏதோ ஏதோ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க பாரு பாப்பா. பாப்பா பார்த்து
யானை இருக்கு.
தீரக்குட்டி
ஹாய் சொல்லியா?
ரொம்ப நல்லா இருப்பாரு பாப்பா.
வா, நல்லா இருக்கு. 3 3 4 5.
என்னப்பா?
1 2 3 4 5 6 6 இருக்கு.
ம் எங்கே போகிற தீரக்குட்டி? எங்கே போகிற?
வீர பாப்பா.
சரி வாங்க வாங்க வாங்க, அப்படியே மெதுவா மெதுவா ஓடாத. ஓடாடா. இரு இரு, போகலாம் போகலாம். எடுத்துகிட்டு போயிடலாம் சும்மா, அது பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது நில்லு, அப்படி நில்லுங்க மூணு பேர். கொஞ்சம் பாப்பா தூக்கி, யாசி பாப்பா தூக்கு ஒரு நிமிஷம். யாசி பாப்பா தூக்குப்பா.
தூக்க விட மாட்டேன்.
இதுதான் சொர்க்கவாசல். அழகர் கள்ளழகர் கோயில் சொர்க்கவாசல் திறந்த இடம் அது. இந்த வாசல் இருக்குல்ல, எப்படி திறக்க மாட்டாங்கப்பா. இப்போ வைகுண்ட ஏகாதசியும் திறந்துருக்காங்க. போன சனிக்கிழமை திறந்தாங்க, லாஸ்ட் சாட்டர்டே.
அப்ப இந்த சொர்க்கவாசலுக்குள்ள நம்ம போனா,
இந்த சனிக்கிழமை திறந்தாங்க, வைகுண்ட ஏகாதசி வந்துச்சு இல்லை.
சொர்க்கவாசல் கிட்ட நம்ம பார்த்தா நம்ம சொர்க்கத்துக்கு.
யானை டான்ஸ் ஆடுதா? தீரக்குட்டி நீ வா, ஒன்றும் பண்ணாத, அங்கே நிற்கிற அப்பா நிற்கிறவா. யானை கட்டி தான் போட்டிருக்கு, ஒன்றும் பண்ணாத. அங்கே போய் டான்ஸ் ஆடுறான் பாரு, பாத்தியா? டான்ஸ் ஆடுது பாப்போ. கள்ளழகர் கோயில் யானை டான்ஸ் ஆடுது பாரு. யாஸ்வி யானை டான்ஸ் ஆடுது.
டான்ஸ் எல்லாம் இல்ல.
அது கோயில் யானை அப்படியே ஆடிட்டே இருக்கும். யானை எப்படி தான் ஆடிட்டே இருக்கும். ஆ ஆ ஆ சாமி எடுக்கக்கூடாது. ஆ எடுக்கிறேன். கள்ளழகர் கோயில் சாமி பாரு.
எல்லாரும் எடுக்காப்பாத.
ஆ எடுக்கிறேன். இங்கே பாரு யானை பார்த்தியா? பாரு, தொடு.
நான் பார்க்குறேன். ஒண்ணு கூப்பிடு.
யாஸ்வி
யானை கொண்டு வா. பையன் பையன் கொடுத்துல இங்க வா.
நீ பாரு, அப்படியே பாரு யாஸ்வி. கள்ளழகர் கோயில், கள்ளழகர் கோயிலும் இந்த நிலாவும் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா இருக்குல்லப்பா? நிலா பாரு பாப்பா. அங்கே தான் இருப்பாவா, பார்ப்போம். 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி கோயில். ஏப்பா ஏ முடி கடிக்காத.